அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். 6 முதல் 9ஆம் வகுப்பு வரை உள்ள திறன் மாணவர்களுக்கு அவர்கள் காலாண்டு தேர்வில் பெற்ற மதிப்பெண் விவரங்களை நமது பள்ளியின் எமிஸ் வலைதளத்தில் எவ்வாறு உள்ளீடு செய்வது என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு உங்களது மொபைல் ஆர் கம்ப்யூட்டர்ல குரோம் ப்ரௌசர் ஓபன் பண்ணிட்டு சர்ச் பாக்ஸ்ல எமிஸ் அப்படின்னு டைப் பண்ணிட்டு சர்ச் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லிங்கே emis.tnschools.gov.in அப்படின்னு வந்திருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க கிளிக் பண்ணினதும் யூசர் நேம் பாஸ்வேர்ட் டைப் பண்ண சொல்லி கேட்கும். யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல உங்களது பள்ளியின் 11 டிஜிட் யூடைஸ் நம்பரும், பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல எமிஸ்க்கு என்ன பாஸ்வேர்ட் கொடுத்துருக்கீங்களோ அந்த பாஸ்வேர்டை டைப் பண்ணிட்டு லாகின் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நீங்க லாகின் பட்டனை பிரஸ் பண்ணினதும் உங்களது பள்ளியின் லாகின் பேஜ் வந்திருக்கும். அதுல மொபைல்ல ஓபன் பண்ணியிருந்தீங்கன்னா ரைட் சைடில் இருக்கக்கூடிய 3 டாட்ஸை கிளிக் பண்ணிட்டு டெஸ்க்டாப் சைட்டை எனேபிள் பண்ணிக்கோங்க. எனேபிள் பண்ணினதுக்கு அப்புறம் மெனுவிலேயே திறன் அசஸ்மெண்ட் அப்படின்னு ஒரு ஹெட்டிங் வந்திருக்கும். அந்த ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்க. நீங்க கிளிக் பண்ணினதும் student tagging, exam mark entry அப்படின்னு ரெண்டு ஹெட்டிங் இருக்கும். அதுல எக்ஸாம் மார்க் என்ட்ரி அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்க. நீங்க கிளிக் பண்ணினதும் மந்த்லி அசஸ்மெண்ட் செப்டம்பர் அப்படின்னு வந்துட்டு அதற்கு கீழேயே ஸ்டார்ட் அப்படின்னு ஒரு பட்டன் கொடுத்திருப்பாங்க. அதை கிளிக் பண்ணுங்க. நீங்க கிளிக் பண்ணினதும் அந்த வகுப்பில் உள்ள திறன் மாணவர்களுடைய பெயர் பட்டியல் வந்துட்டு அந்த மாணவர்களுடைய பெயருக்கு பக்கத்திலேயே மேத்தமெட்டிக்ஸ், இங்கிலீஷ், தமிழ் அப்படின்னு வந்திருக்கும். 6 மற்றும் 7ஆம் வகுப்பிற்கு 60 மதிப்பெண்ணிற்கு அந்த மாணவர்கள் எத்தனை மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறாரோ அந்த விவரமும், 8 மற்றும் 9ஆம் வகுப்பிற்கு 100 மதிப்பெண்ணிற்கு எத்தனை மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறார்களோ அந்த விவரமும் நீங்க உள்ளீடு செய்ய வேண்டும். நீங்க உள்ளீடு செய்யும் போது மதிப்பெண்கள் அடிப்படையில் உங்களுக்கு கலர் வந்து ஹைலைட் ஆயிட்டு வந்துடும். 42 அல்லது அதற்கு கீழ் பெற்றிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ரெட் கலர்லையும், 42 மதிப்பெண்ணிற்கு மேல் பெற்றிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு உங்களுக்கு கிரீன் கலர்லையும் வந்துட்டு அவர்களுக்கான பர்சன்டேஜ் வந்துடும். இது போல அந்த வகுப்பில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கான மதிப்பெண்களையும் நீங்க உள்ளீடு செய்த பிறகு லாஸ்டா சப்மிட் மார்க்ஸ் அப்படிங்கிற கிரீன் கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது போல அனைத்து மாணவர்களுக்கான மதிப்பெண்களையும் நீங்க உள்ளீடு செய்த பிறகு அந்த மாணவர்கள் திறனிலேயே தொடர்கிறார்களா அல்லது திறனிலிருந்து முன்னேற்றம் அடைந்துள்ளனரா என்ற விவரத்தையும் நாம் அறிந்து கொள்ளலாம். இது போல மிக எளிமையான முறையில் நமது வகுப்பில் உள்ள அனைத்து திறன் மாணவர்களுக்கும் அவர்கள் காலாண்டு தேர்வில் பெற்ற மதிப்பெண் விவரங்களை எமிஸ் வலைதளத்தில் உள்ளீடு செய்து கொள்ளலாம். இந்த மதிப்பெண் விவரத்தை நீங்க டவுன்லோட் செய்வதற்கு டவுன்லோட் அப்படிங்கிற கிரீன் கலர் பட்டனை கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு டவுன்லோட் பண்ணுவதற்கு ஆப்ஷன் காண்பிக்கும். நீங்க டவுன்லோட் கொடுத்து சேவ் கொடுத்துக்கோங்க. சேவ் கொடுத்துட்டு ஓப்பன் கொடுத்தீங்கன்னா இது போல மாணவர்களுடைய பெயர், அவர்களுடைய வகுப்பு, செக்ஷன், அவர்கள் பெற்ற மதிப்பெண் விவரங்கள், டோட்டல் மதிப்பெண், பெர்சன்டேஜ் இந்த விவரம் எல்லாம் வந்துடும். இதனை நாம் பிரிண்ட் அவுட் எடுத்து வைத்துக் கொள்ளலாம். நன்றி.